பல்லடம் அருகே பட்டப்பகலில் வீட்டில் தனியாக இருந்த பெண்ணின் கண்ணில் மிளகாய் பொடியை தூவி நகைகளை பறித்துச் சென்ற இளைஞர்கள். 2 பேர் கைது, 3 சவரன் நகைகள் மற்றும் 2 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே காரணம்பேட்டை அருள்ஜோதி நகரில் வசித்து வரும் ஓட்டுநர் பால் பாண்டியன் என்பவரின் மனைவி சரண்யா. இவர் இச்சிப்பட்டியில் உள்ள வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை செய்யும் கடையில் பணிபுரிந்து வருகிறார். கோம்பை காட்டுப்புதூர் பகுதியைச் சேர்ந்த முருகன் என்பவரின் மகன் தாமரை கண்ணன் என்பவரும் அதே பகுதியைச் சேர்ந்த லோகராஜ் என்பவரும் சரண்யா பணிபுரிந்த கடையில் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு பணிபுரிந்து வந்துள்ளனர். அப்போது லோகராஜ் என்பவர் சரண்யாவின் குடும்பத்தாருடனும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு பணியில் இருந்து நின்ற லோகராஜ் கோம்பை காட்டுப்புதூர் பகுதியில் உள்ள தனியார் குடோனில் தற்போது பணிபுரிந்து வருகிறார். உடன் பணிபுரியும் தாமரை கண்ணன் மற்றும் லோகராஜ் ஆகிய இருவரும் இன்று உணவு இடைவேளையில் வீட்டிற்கு சென்ற சரண்யாவை பின்தொடர்ந்து சென்றுள்ளனர். சரண்யாவின் வீட்டிற்குள் புகுந்த இருவரும் சரண்யாவின் முகத்தில் மிளகாய் பொடியை தூவி அவரை துணியால் கட்டி போட்டு சரமாரியாக தாக்கியுள்ளனர். பின்னர் சரண்யா அணிந்திருந்த 3 சவரன் நகையை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். சரண்யாவை வீட்டுக்குள் வைத்து பூட்டிவிட்டு இருவரும் தப்பிச் சென்ற நிலையில் மயக்க நிலையில் இருந்த சரண்யா 2 மணி நேரத்திற்கு பின்பு அக்கம் பக்கத்தினரின் உதவியோடு வெளியே வந்துள்ளார். மேலும் இச்சம்பவம் குறித்து தனது கணவருக்கு சரண்யா தகவல் அளித்துள்ளார். இதுகுறித்து சரண்யாவின் கணவர் அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்துக்கு வந்த பல்லடம் போலீசார் இச்சிப்பட்டியில் பதுங்கியிருந்த தாமரை கண்ணன் மற்றும் லோகராஜ் ஆகிய இருவரையும் சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவர்கள் திருடி வந்த 3 சவரன் நகை மற்றும் திருட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்திய 2 இரு சக்கர வாகனங்களை பறிமுதல் செய்துள்ளனர். பட்டப்பகலில் வீட்டிற்குள் புகுந்து பெண்ணின் முகத்தில் மிளகாய் பொடியை தூவி நகை பறிப்பில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.